சற்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி இன்னைக்கு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஐயனுக்கு ஐயனுடைய சொற்படி அன்னதானம் கொடுக்க கிளம்பிட்டோம். நல்லபடியாக அந்த அன்னதானம் நடக்கணும், சிறக்கணும் ஐயனிடம் வேண்டிக்கிறேன். எல்லாரும் எல்லா அமாவாசை இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. அதனால் இன்னைக்கு ஐயனை அங்கே பார்க்க போக முடியவில்லை என்றாலும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்து ஐயனை நம்மிடம் வர வைக்கலாம் என்று கிளம்பிட்டோம். வாங்க, அற்புதமாக அந்த அன்னதானத்தை கொடுத்துட்டு உங்ககிட்ட சந்திக்கிறேன். வணக்கம். சற்குருவை சரணம். சேலை, வேஷ்டி, துண்டு இதெல்லாம் போர்வை எல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாம் ஃபுல்லாக அதில் இருக்குது. இன்றைக்கி அன்னதானத்தில் இதையும் சேர்த்து கொடுக்கலான்னு செல்வியோட ஐடியா. எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க என் மருமகளும் செல்வியும். கொண்டு போய் கொடுக்க போகலாம் வாங்க.
பாராள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கமுங்க கணக்கம்பட்டிங்க.
பாராள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கமுங்க கணக்கம்பட்டிங்க.
எல்லாமே தீர்ந்திடுமே மனிதா நீ வருவாய்,
உன் வாழ்க்கை தினம் மாறிடுமே அதை நீயும் உணர்வாய்.
மைனா போல் வருவாரே பல தும்பி போல வண்ண பூச்சியில்.
திருவாளர் சிவம் அவர்கள் சிங்கப்பூரிலிருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஐயனை வேண்டி ஐயனால் சரியானவர் அவர் சொல்லி அன்னதானம் செய்யுங்கள் என்று உதவி செய்தார். அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அன்னதானம் என்பது பொதுவாகவே ஐயன் விரும்பிய ஒரு விஷயம். நாங்கள் போய் நானும் செல்வியும் கொடுக்க சென்ற அந்த நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மனசுக்கு நிம்மதியாக இருந்தால் கூட ரொம்ப வயதானவர்கள் தெருவோரம் ஆதரவற்று கிடந்த அந்த நிலைமையை நம்ம பார்க்க முடிஞ்சது. இதனால தான் ஒவ்வொரு தடவையும் ஐயன் சொல்கிறாரோ என்னமோன்னு நினச்சி ஒவ்வொரு தடவை கொடுக்க போகும்போதும் முதியோவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, உதவி தேவைப்படுபவர்களுக்கு விடாமல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனிதநேயமும் கருணை மட்டும்தான் நமக்கு வேணும். நம்மக்கிட்ட 1000 பணம் இருக்கும் செய்யும், நிறைய பேருக்கு மனசே வராது. கோடான கோடி பணம் இருந்தும் கொடுக்க மனசு வராது. எங்களுடைய இந்த அற்புதமான பணிகளுக்கு தொடர்ந்து உதவி கொண்டிருக்கும் ரொம்ப நல்ல உள்ளங்களுக்கு சற்குரு என்றும் துணை இருப்பார் என்று நான் கடமையோடு உண்மையோடு உண்மையாக நான் சொல்லிக்கிறேன். ஐயனிடத்தில் மனமாற நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப முதியோர்கள், முடியாதவர்கள் நினச்சி பாருங்கள், இவரெல்லாம் நினச்சி பாருங்கள். ஒரு சட்டை இல்லை, இருக்கிற இடம் இல்லை, ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கெல்லாம் தேடி போய் நம்ம என்ன பண்ணுறோம்னா உணவு, உடைகள், போர்வை பாருங்கள், செல்வி பாருங்கள், ஒவ்வொருவருக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன தேவைங்கிறத பிரித்து எடுத்து கொடுத்து, வேஷ்டிக்கு வேஷ்டி துண்டு, போர்வை தேவைப்படுறவங்களுக்கு போர்வை, வேஷ்டியும் போர்வையும் தேவைப்படுறவங்களுக்கு எல்லாம் மனமாற அந்த சந்தோஷமாக எல்லாம் உங்களுடைய அற்புதமான ஒத்துழைப்பு அப்படி என்றாலும் ஐயனுடைய கருணை என்றாலும் எங்களுக்கு வணங்கும் இந்த வாய்ப்பை அளித்த இறைவன் சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கன்பட்டியாருக்கு நானும் எங்கள் குடும்பமும் செல்வியும் மனமாற நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்கள், முதியோர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க அந்த ஒரு புடவை அந்த உணவை வாங்கும்போது. இதுதானையா எங்களுக்கு வேண்டும். இவரை பாருங்கள், கொஞ்சம் மனம் உருகாதவர்களுக்கு கூட இழகாதவர்களுக்கு கூட மனம் இழகிவிடும். செல்வியின் கண்களில் பட்டுவிடுகிறது. எப்படியாவது இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஓடோடி செய்து கொண்டிருக்கிறார். முதியோர்கள் தான் எல்லாருமே, நாங்கள் பார்த்த அனைவர்களும் முதியோர்கள் தான். பிள்ளை பெற்றார்களோ என்னமோ எனக்கு தெரியவில்லை. அந்த முதியோர்களுக்கு ஓடோடி செய்யணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. உங்களால் முடிந்ததை. இந்த பெரியம்மாவை பாருங்கள், 98 வயது என்று கூறினார். எங்களால் இந்த வாய்ப்பு அளித்த இறைவனுக்கும் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த உங்களை போன்ற நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். இவருக்கு அந்த சேலையும் சாப்பாடும் துணியெல்லாம் கொடுக்கும்போது எங்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? இறைவன் சர்க்குருவே அங்கே வந்த மாதிரி. அந்த பெரியம்மா பாருங்க, வயசு 98. அவங்களுக்கும் அந்த உதவி பண்ணக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பை இறைவன் எங்களுக்கு வழங்கினார் என்றால் சர்க்குருவே உனக்கு கோடான கோடி நன்றி ஐயா. அமாவாசைக்கே அங்கே சர்க்குருவுடைய இருப்பிடம் போக முடியல. ஆனால் அமாவாசை என்று, பூர்ண அமாவாசை என்று இப்படி ஒரு அற்புதமான காரியங்களை செய்வதற்கு எமக்கு வாய்ப்பளித்த, எங்கள் குடும்பத்துக்கு வாய்ப்பளித்த சர்க்குருவுக்கு கோடான கோடி நன்றி. ஆமையா, எப்பொழுதுமே நாங்கள் சொல்வது அப்படித்தான். பசித்தவனுக்கு உணவளிக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும். சர்க்குரு அதைத்தான் சொன்னார். நானும் செல்வியும் தொடர்ந்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றுதான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். என்ன ஆய்விடப் போகிறது? எதை கொண்டு வந்தால் இழப்பதற்கு? எல்லாம் இங்கே அடுத்தது இங்கேயே கொடுத்துட்டு போகணும். போகும்போது ஒன்றுமே கொண்டு போக போகிறதில்ல. அதுக்குள்ள ஒரு புண்ணியம் தேடுவோமே, அந்த புண்ணியம் என்றாவது நம் பிள்ளைகளுக்கு நம் சந்ததியினருக்கு வந்து சேராதா? அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களால் முடிந்தவைகளை முடிந்தவற்றை அருகில் இருப்பவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நாம ஏன் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்காம நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசார சந்தோஷப்பட்டு மனசார ஐயே அது என்ன சொல்றது, மனம் உவந்து கொடுங்க, வாங்கிக்கங்க, மனம் உவந்து வாங்கிக்கங்க. ஒரு உணவு, ஒரு உடை முதியோர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த இடங்களெல்லாம் சென்று ஓடோடி ஒரு முறை வாழ்க்கையில செய்யுங்க. என்னத்தை கொண்டு போக போறோம்? எதையும் கொண்டு செல்ல இல்லை. எல்லாம் இங்கு விட்டு விட்டு வெறும் உடம்போட தான் போக போறோம். அதைங்கிறத உணருங்க. கஷ்டப்படுறவங்க, ஏழைகள், உழைப்பாளிகள், அந்த ஒரு வேளை உணவு என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். அதனால தான் நாங்கள் ஓடோடி நல்ல தரமான உணவு தான், மற்றவர்கள் மாதிரி அல்ல, காண்பிப்பதற்காக அல்ல. இதை நல்ல உணவுகள் இல்லாதவர்கள், பசியோடு அமர்ந்திருக்கும் அந்த மாமனிதர்கள், உண்மையிலே என்னை பொறுத்தளவில் சர்க்குருவை பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். ஐயன் சர்க்குரு ஞானவள்ளல் எப்படி எதுலாவது ஒன்றில் வந்து உட்கார்ந்து எங்களை சோதிச்சிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதோட சேர்ந்து ஆடு மாடு மேய்ப்பவர்கள், அனாதைகளாக ஆடு மாடை மேய்த்து கொண்டு ஒருவேளை உணவுக்கு முடியாமல் மதிய நேர உணவு இல்லாமல் பசியோட பட்டினியோட அந்த இருக்கும் காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்து ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது பார்க்குறோம். பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டம். பாருங்கள், ஆடு மாடுகளை இந்த வெயிலில் பயங்கரமான வெயில், ஆடு மாடை மேய்த்து கொண்டு இருக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் நினச்சி பாருங்கள். இவங்களுக்கெல்லாம் செய்யும்போது மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். செல்வி மனசார செய்வாங்க, எடுத்து ஆனந்தமாக அற்புதமாக செய்கிறது. அப்படிதான் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை யாருங்க இருக்கா? நம்ம தான் இருக்கோம், நம்ம தான் சொந்தங்கள், நம்ம தான் பந்தங்கள். இல்லாத முதியோர்களுக்கு, இல்லாத உணவு தேவைப்படுபவர்களுக்கு நம்ம தான் சாமி கொடுக்கணும். அந்த எல்லா அனைவர்களுக்கும் பக்தர்களுக்கு கூட இன்னைக்கு வாய்க்கு அந்த அமாவாசை அன்னைக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. விரதம் இருந்தவர்களுக்கும் இல்லாத பாருங்க, இவர்களெல்லாம் சொல்லக்கூடாது. நம் இன குறமக்கள், குறவர் மக்கள், அந்த மக்களுக்கு உணவு அளிப்பதில் மிக்க சந்தோஷம். அந்த அம்மா சொல்லிச்சு, ஒரு சாப்பாடை 3 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தோம் சாமி, எப்படியோ இறைவன் கொண்டு வந்து ஆளுக்கு ஒரு சாப்பாடை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் போறாருல, அவர் தான். அப்போதான் சர்க்குரு, நான் அப்போதான் நினைச்சேன், சர்க்குருவே யாருக்கெல்லாம் உணவு தேவைப்படுகிறதோ நீங்கள் கண்டிப்பாக வழங்கி விடுகிறீர்கள் என்று தான் நான் சர்க்குருவுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்கிறேன். முடியாதவர்கள், இயலாதவர்களுக்கு தொடர்ந்து செய்வோம் சாமி. அவர்களை நம்மளை விட்டால் யார் இருக்கிறார்கள், நம்மளை விட்டால் யார் இருக்கா? கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டும். பக்தர்களுக்கு, விரதம் இருப்பவர்களுக்கு சென்று இந்த உணவு போய் சேரணும். நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுதான் என்னோட வேண்டுதல்.
ஆகாய ஜோதியும் நீ, ஆதார பூமியும் நீ, காற்றோடு கீதமும் நீ.
வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.